ஃபைனலி விக்ரம் ரசிகர்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடந்து விட்டது. ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட வந்து 1% கூட விக்ரம் ரசிகர்கள் நினச்சி பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து thanglaan திரைப்படத்துக்கு வந்து நடந்திருக்கு. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ thanglaan இந்த திரைப்படத்தை வந்து தளபதி விஜய் அவர்கள் பார்த்துருக்காங்களாம். தளபதி விஜய் வந்து பார்த்துட்டு ஃபோன் கால் மூலமாக வந்து விக்ரமுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பா ரஞ்சித்துக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன் திடீர்னு தளபதி விஜய் அவர்கள் விக்ரமுக்கு கால் பண்ணணும்? ஸோ தளபதி வந்து விக்ரம்கிட்ட என்ன சொன்னாங்க, பா ரஞ்சித் கிட்ட என்ன சொன்னாங்க அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். thanglaan இந்த திரைப்படம் விக்ரம் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். ஏன்னா விக்ரம் அவர்களோட தன்னோட 3 வருட உழைப்பை thanglaan திரைப்படத்தில் வந்து போட்டிருக்காங்க. அது சாதாரண விஷயமே கிடையாது. அதே மாதிரி பா ரஞ்சித் அவர்களும் தன்னோட 3 வருட உழைப்பை வந்து போட்டிருக்காங்க. அதனால் thanglaan திரைப்படம் எப்படியாவது வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்கிறது. ஸோ அதே மாதிரி ஃபைனலாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு thanglaan திரைப்படம் ரிலீஸ் ஆகிவிட்டது. இந்த thanglaan திரைப்படம் ரிலீஸுக்கு முன்பே பல முன்னணி நடிகர்கள் இந்த திரைப்படத்தை வந்து பார்த்துருக்காங்க. அதில் சூர்யா, அதுக்கப்புறமா தனுஷ், அதை தொடர்ந்து வந்து ஃபைனலாக தளபதி விஜய் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. thanglaan ரிலீஸுக்கு முன்பே இந்த சூர்யாவுக்கெலாம் வந்து இந்த திரைப்படம் வந்து போர்த்து காமிக்கப்பட்டதாம். ஏன்னா வந்து thanglaan திரைப்படத்தையும் ஸ்டுடியோ கிரீன் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது, கங்குவா திரைப்படத்தையும் ஸ்டுடியோ கிரீன் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால் ஸ்டுடியோ கிரீன் குழு மொத்தமாக வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்துட்டு அவங்களோட ஒப்பீனியன் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து சூர்யாவும் வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்துட்டு அவங்களோட ஒப்பீனியனை தன்னோட ட்விட்டர் பேஜில் நேற்று நைட் வந்து ஒரு ட்வீட்டை வந்து போட்டாங்க. ஸோ அது ஓகே. இப்போ இன்னொரு சூப்பரான விஷயமா வந்து தளபதி விஜய் அவர்கள் thanglaan திரைப்படத்தை வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ஜென்ரலாகவே தெரியும் விக்ரமும் தளபதி விஜயும் வந்து எந்த அளவுக்கு க்ளோஸான ஃப்ரெண்ட் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஜெகதீஷ் அவர்களை வந்து தளபதி அவர்களோட பிஏ. ஸோ thanglaan திரைப்படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்கில் வந்து ஜெகதீஷும் வந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நேற்று ரிலீஸ் ஆன thanglaan and ரகுதாத்தாவோட ப்ரொமோஷன் ஒர்க்கில் வந்து ஜெகதீஷ் வந்து ரொம்ப வந்து கவனம் செலுத்தியிருக்காங்க. அதை தொடர்ந்து thanglaan திரைப்படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்லையும் வந்து ஒரு பிஆர்ஓஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுற விதமாக வந்து ஜெகதீஷ் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அந்த ஜெகதீஷ் தான் வந்து தளபதி அவர்களோட பிஏ தான் வந்து thanglaan திரைப்படத்தை பாருங்கள் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி தளபதி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தளபதியும் வந்து நேற்று வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது thanglaan திரைப்படத்தை. ஸோ thanglaan திரைப்படத்தை பார்த்துட்டு தளபதி வந்து செம ஹாப்பி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்து சூர்யா தனுஷ்லாம் பார்த்துட்டு அஃபிஷியலாக ட்வீட் போட்டாங்க. ஆனால் தளபதி வந்து அந்த மாதிரி ட்வீட் போடாமல் டேரெக்டாக வந்து விக்ரமுக்கு வந்து கால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கால் பண்ணி வந்து thanglaan திரைப்படத்தை வந்து பாராட்டியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஜென்ரலாகவே தளபதி விஜய் அவர்கள் ஒரு திரைப்படம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து டேரெக்டாக கால் பண்ணி பேசுவாங்க. லைக் வந்து விஜயகாந்த் அவர்களோட மகன் திரைப்படத்தை கூட டேரெக்டாக கால் பண்ணி வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து விக்ரம் கிட்ட வந்து இந்த மாதிரி thanglaan திரைப்படம் நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள், நிறைய அவார்டு வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி தளபதி வந்து தன்னோட வாயால் வந்து சொல்லியிருக்காங்களாம். விக்ரமும் வந்து செம ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்டுடியோ கிரீன் கிட்ட வந்து தளபதி வந்து பேசியிருக்காங்களாம், நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து வாழ்த்துக்கள். பா ரஞ்சித் கிட்டையும் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா ஜிவி பிரகாஷ் வந்து ரொம்ப வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஜிவி பிரகாஷ் கிட்ட தான் ஒரு 20 நிமிஷம் வந்து தளபதி அவர்கள் பேசினாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாத்துக்குமே வந்து விக்ரம் அந்த thanglaan படக்குழு வந்து எங்களுக்காக ஒரு 2 hours 3 hours வந்து ஒதுக்கி படத்தை வந்து பார்த்துட்டு அந்த படத்தை பார்த்தது மட்டும் கிடையாமல் எங்களுக்கு கால் பண்ணி விஷ் பண்ணதுக்கு உங்களுக்கு கோடான கோடா நன்றி அப்படின்னு சொல்லி நன்றியும் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. தளபதியும் வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்து அவங்களோட ரிவ்யூ வந்து சொல்லியிருக்காங்களாம். முக்கியமாக ஜெகதீஷ் கிட்ட வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்து பா செம்மையாக இருக்குப்பா, விக்ரம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் படம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஜெகதீஷை பார்த்து வந்து கேட்டிருக்காங்களாம். ஸோ ஜெகதீஷ் வந்து செம ஆப்பில் வந்து thanglaan திரைப்பட குழு கிட்ட வந்து இந்த ஒரு மேட்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து சோஷியல் மீடியா வந்து செமையாக வந்து இருக்கிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ தன்னோட ஒரு சீனியரான ஆக்டர், ஒரு சமமான ஒரு ஆக்டர் வந்து ஃபோன் பண்ணி விஷ் பண்ணி இந்த மாதிரி வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி நிறைய பண்ணுங்க அப்படின்னு மோட்டிவேட் பண்ணும்போது அது வந்து விக்ரமுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களாம் thanglaan திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? thanglaan திரைப்படம் உங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக இருக்குது அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ஃபைனலி விக்ரம் ரசிகர்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடந்து விட்டது. ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட வந்து 1% கூட விக்ரம் ரசிகர்கள் நினச்சி பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து thanglaan திரைப்படத்துக்கு வந்து நடந்திருக்கு. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ thanglaan இந்த திரைப்படத்தை வந்து தளபதி விஜய் அவர்கள் பார்த்துருக்காங்களாம். தளபதி விஜய் வந்து பார்த்துட்டு ஃபோன் கால் மூலமாக வந்து விக்ரமுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பா ரஞ்சித்துக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன் திடீர்னு தளபதி விஜய் அவர்கள் விக்ரமுக்கு கால் பண்ணணும்? ஸோ தளபதி வந்து விக்ரம்கிட்ட என்ன சொன்னாங்க, பா ரஞ்சித் கிட்ட என்ன சொன்னாங்க அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். thanglaan இந்த திரைப்படம் விக்ரம் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். ஏன்னா விக்ரம் அவர்களோட தன்னோட 3 வருட உழைப்பை thanglaan திரைப்படத்தில் வந்து போட்டிருக்காங்க. அது சாதாரண விஷயமே கிடையாது. அதே மாதிரி பா ரஞ்சித் அவர்களும் தன்னோட 3 வருட உழைப்பை வந்து போட்டிருக்காங்க. அதனால் thanglaan திரைப்படம் எப்படியாவது வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்கிறது. ஸோ அதே மாதிரி ஃபைனலாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு thanglaan திரைப்படம் ரிலீஸ் ஆகிவிட்டது. இந்த thanglaan திரைப்படம் ரிலீஸுக்கு முன்பே பல முன்னணி நடிகர்கள் இந்த திரைப்படத்தை வந்து பார்த்துருக்காங்க. அதில் சூர்யா, அதுக்கப்புறமா தனுஷ், அதை தொடர்ந்து வந்து ஃபைனலாக தளபதி விஜய் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. thanglaan ரிலீஸுக்கு முன்பே இந்த சூர்யாவுக்கெலாம் வந்து இந்த திரைப்படம் வந்து போர்த்து காமிக்கப்பட்டதாம். ஏன்னா வந்து thanglaan திரைப்படத்தையும் ஸ்டுடியோ கிரீன் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது, கங்குவா திரைப்படத்தையும் ஸ்டுடியோ கிரீன் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால் ஸ்டுடியோ கிரீன் குழு மொத்தமாக வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்துட்டு அவங்களோட ஒப்பீனியன் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து சூர்யாவும் வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்துட்டு அவங்களோட ஒப்பீனியனை தன்னோட ட்விட்டர் பேஜில் நேற்று நைட் வந்து ஒரு ட்வீட்டை வந்து போட்டாங்க.
ஸோ அது ஓகே. இப்போ இன்னொரு சூப்பரான விஷயமா வந்து தளபதி விஜய் அவர்கள் thanglaan திரைப்படத்தை வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ஜென்ரலாகவே தெரியும் விக்ரமும் தளபதி விஜயும் வந்து எந்த அளவுக்கு க்ளோஸான ஃப்ரெண்ட் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஜெகதீஷ் அவர்களை வந்து தளபதி அவர்களோட பிஏ. ஸோ thanglaan திரைப்படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்கில் வந்து ஜெகதீஷும் வந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நேற்று ரிலீஸ் ஆன thanglaan and ரகுதாத்தாவோட ப்ரொமோஷன் ஒர்க்கில் வந்து ஜெகதீஷ் வந்து ரொம்ப வந்து கவனம் செலுத்தியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து thanglaan திரைப்படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்லேயும் வந்து ஒரு பிஆர்ஓஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுற விதமாக வந்து ஜெகதீஷ் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அந்த ஜெகதீஷ் தான் வந்து தளபதி அவர்களோட பிஏ தான் வந்து thanglaan திரைப்படத்தை பாருங்கள் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி தளபதி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தளபதியும் வந்து நேற்று வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது thanglaan திரைப்படத்தை. ஸோ thanglaan திரைப்படத்தை பார்த்துட்டு தளபதி வந்து செம ஹாப்பி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்து சூர்யா தனுஷ்லாம் பார்த்துட்டு அஃபிஷியலாக ட்வீட் போட்டாங்க. ஆனால் தளபதி வந்து அந்த மாதிரி ட்வீட் போடாமல் டேரெக்டாக வந்து விக்ரமுக்கு வந்து கால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கால் பண்ணி வந்து thanglaan திரைப்படத்தை வந்து பாராட்டியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஜென்ரலாகவே தளபதி விஜய் அவர்கள் ஒரு திரைப்படம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து டேரெக்டாக கால் பண்ணி பேசுவாங்க. லைக் வந்து விஜயகாந்த் அவர்களோட மகன் திரைப்படத்தை கூட டேரெக்டாக கால் பண்ணி வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து விக்ரம் கிட்ட வந்து இந்த மாதிரி thanglaan திரைப்படம் நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள், நிறைய அவார்டு வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி தளபதி வந்து தன்னோட வாயால் வந்து சொல்லியிருக்காங்களாம். விக்ரமும் வந்து செம ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்டுடியோ கிரீன் கிட்ட வந்து தளபதி வந்து பேசியிருக்காங்களாம், நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து வாழ்த்துக்கள். பா ரஞ்சித் கிட்டையும் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா ஜிவி பிரகாஷ் வந்து ரொம்ப வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஜிவி பிரகாஷ் கிட்ட தான் ஒரு 20 நிமிஷம் வந்து தளபதி அவர்கள் பேசினாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாத்துக்குமே வந்து விக்ரம் அந்த thanglaan படக்குழு வந்து எங்களுக்காக ஒரு 2 hours 3 hours வந்து ஒதுக்கி படத்தை வந்து பார்த்துட்டு அந்த படத்தை பார்த்தது மட்டும் கிடையாம எங்களுக்கு கால் பண்ணி விஷ் பண்ணதுக்கு உங்களுக்கு கோடான கோடா நன்றி அப்படின்னு சொல்லி நன்றியும் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. தளபதியும் வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்து அவங்களோட ரிவ்யூ வந்து சொல்லியிருக்காங்களாம். முக்கியமாக ஜெகதீஷ் கிட்ட வந்து thanglaan திரைப்படத்தை பார்த்து பா செம்மையாக இருக்குப்பா, விக்ரம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் படம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஜெகதீஷை பார்த்து வந்து கேட்டிருக்காங்களாம். ஸோ ஜெகதீஷ் வந்து செம ஹாப்பியில் வந்து thanglaan திரைப்பட குழு கிட்ட வந்து இந்த ஒரு மேட்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து சோஷியல் மீடியா வந்து செமையாக வந்து இருக்கிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ தன்னோட ஒரு சீனியரான ஆக்டர், ஒரு சமமான ஒரு ஆக்டர் வந்து ஃபோன் பண்ணி விஷ் பண்ணி இந்த மாதிரி வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி நிறைய பண்ணுங்க அப்படின்னு மோட்டிவேட் பண்ணும்போது அது வந்து விக்ரமுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களாம் thanglaan திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? thanglaan திரைப்படம் உங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக இருக்குது அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.